அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பித்ரு தோஷத்தை விரட்டி அடிக்கும் விநாயகர் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும், தடைகளின்றி எல்லா காரியம் வெற்றியடையும் என்பது ஐதீகம். எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் முதலில் விநாயகப் பெருமானை வழிபட்ட பிறகே அனைத்து விதமான கடவுள்களை வேண்டி நீங்கள் தோஷத்தை நீக்கிக் கொள்ளலாம். அதாவது சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்றைய நாள் அதிகாலையில் எழுந்து நீராடி பிள்ளையார் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வர வேண்டும். அதன் பின்பு பாரம்பொருள் பிள்ளையாருக்கு அருகம்புல் சாற்றி தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வேண்டும். வழிபாடு முடிந்தவுடன் தலையில் துட்டி கொண்டு தோப்பு கரணம் விநாயகப் பெருமானுக்கு போட வேண்டும். விநாயகப் பெருமானை மனதார வழிபட்டால் அனைத்து விதமான பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். சதுர்த்தி விரதம் மேற்கொள்பவர்கள் பித்ரு தோஷத்தில் இருந்து நீங்கள் அன்றைய நாள் கோவிலுக்கு சென்று வந்ததும் ஒரு ஆளாக்கு பச்சரிசியில் வெல்லம் கலந்து வாழைப்பழத்தை துண்டு துண்டாக நறுக்கி அதனுடன் சேர்த்து உருண்டைகளாக பிசைந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை உங்கள் அருகில் இருக்கும் பசுவிற்கு தானம் கொடுக்க வேண்டும். பசுவிற்கு தானம் கொடுப்பதால் அனைத்து விதமான தெய்வங்களும் பசுவினுள் அமைவது உங்களுக்கு தெரியும். அனைத்து விதமான தெய்வங்களும் பசுவினுள் இருக்கும் என்பதால் அனைத்து தெய்வங்களுக்கும் உண்ண உணவு கொடுத்ததற்கு சமமாகும். இவ்வாறு நீங்கள் செயல்படுவதன் மூலம் அனைத்து விதமான கடவுள்களை வணங்கினால் அனைத்து கடவுள்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் விநாயகருக்காக செய்த இந்த உணவை உங்களால் கொடுத்ததனால் அனைத்து கடவுளும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார்கள். உங்களால் கைகளால் இவ்வாறு 11 சதுர்த்தி இந்த, அதாவது உங்கள் கைகளால் இவ்வாறு 11 சதுர்த்தி இந்த தானத்தை செய்து வர பித்ரு தோஷம் கண்டிப்பாக விலகி நிறைய கடமைகள், நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். ஒவ்வொரு சதுர்த்தி விரத தினத்தன்று பசுமாட்டிற்கு உணவு கொடுப்பதால் விரதத்தின் பலன் பல மடங்காக அதிகரித்து கொண்டே செல்லும். உங்களுடைய வீட்டை உங்களுடைய பூஜை அறையும் சுத்தம் செய்து வைத்து கொண்டு காலை 6 மணிக்கு முன்பாகவே, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணி முதல் 6 மணிக்குள் முன்பாக எழுந்து வீட்டை சுத்தபத்தமாக குளித்து பெருக்கி குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் பாரம்பொருள் விநாயகரை நினைத்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். சுத்தமான மஞ்சளை எடுத்து உள்ளங்கையில் உருட்டி விநாயகப் பெருமான் உருவம் செய்து செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரு உருவமாக கொழுக்கட்டை மாதிரியாக பிடித்து வைத்து விநாயகரை மனதில் நினைத்து எந்த உருவம் பிடித்தாலும் அது விநாயகராக மாறக்கூடியவர்தான் நம் பரம்பொருள் விநாயகப் பெருமான்.
அந்த விரதத்தை தொடங்க வேண்டும். அவசர அவசரமாக உடல் சௌகரியத்தை பொறுத்து விரதம் இருந்து கொள்ளுங்கள். அவரவர் அதாவது உங்களுடைய உடல்நிலை ஏற்றவாறு விரதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உடல்நிலை சரியில்லாதவர்கள் மருத்து மாத்திரை சாப்பிடுபவர்கள் பலகாரங்கள் சாப்பிடும் விரதம் இருக்கலாம். அது விரதம் இருப்பவர்கள் அன்று முழுவதும் உண்ண உணவு தண்ணீர் குடிக்காமல் விரதம் எடுக்க முடியும் என்ற உடல் வலிமை உள்ளவர்கள் அவ்வாறு செய்து கொள்ளலாம். உடல் நோய்வாய்ப்பட்டு இருப்பவர்கள் அவர்களுடைய சௌகரியத்திற்கேற்றவாறு விரதத்தை நீங்கள் இருந்து கொள்ளலாம். அன்றைய தினம் தீபமேற்றி வைத்துவிட்டு அதன் பின்பு காலையிலேயே விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு உங்களது கையால் அருகம்புல் மாலையை வாங்கி கொடுக்க வேண்டும். முடிந்தால் பசுமையாக விளைந்த திருக்கும், அதாவது பசுமையாக விளைந்திருக்கும் அருகம்புல்லை உங்கள் கைகளாலே பறித்து அதை மாலையாக தொடுத்து விநாயகருக்கு கொடுப்பது இன்னும் சிறப்பாகும். மாலையாக தொடுக்க முடியாதவர்கள் ஒரு கட்டு அருகம்புல்லையாவது விநாயகருக்கு சாத்தலாம். அருகம்புல்லை வாங்கி கொடுத்து விட்டு விநாயகருக்கு 11 தோப்பு கர்ணம் போட்டு விநாயகரை 11 முறை வலம் வர வேண்டும். இப்படி உங்களது விரதத்தை விநாயகர் கோவிலுக்கு சென்று தொடங்குவது மிகவும் சிறப்பாகும். அதாவது ஒற்றைப்படை எண்ணில் நீங்கள் இந்த முறையை தோப்பு கர்ணம் மற்றும் வலம் வரலாம். அன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு எப்போதெல்லாம் நிறை கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் பரம்பொருள் விநாயகர் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அன்று மாலை 6 மணி அளவில் உங்களுடைய வீட்டில் சங்கடகர சதுர்த்தி பூஜையை தொடங்க வேண்டும். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு விநாயகருக்கு பிடித்தமான அருகம்புல்லினை சுற்றி விநாயகருக்கு மிகவும் பிடித்த கொழுக்கட்டை, இனிப்பு சித்தி, அதாவது இனிப்பு பலகாரங்கள், சித்திரானங்கள், பால், தேன், கொய்யா மற்றும் வாழை, நாவல், சுண்டல் எனும் பலவிதமான உணவு படைத்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைத்து விநாயகருக்கு பிடித்த வன்னி இலைகளால் விநாயகரை அர்ச்சித்து விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்கள் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபட வேண்டும். கொழுக்கட்டை செய்ய முடியாதவர்கள் ஒரு டம்ளர் பசும்பால் இனிப்பு சேர்த்து நிவேதானம் செய்யலாம். உங்களது வீட்டு பூஜை அறையிலோ நீங்கள் அமர்ந்த ஓம் கம் கணபதி நமக என்ற மந்திரத்தை 108 முறை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இறுதியாக உங்களுடைய பிரார்த்தனை இறைவனிடம் சொல்லி சங்கடங்கள் தீர வேண்டும், அனைத்து விதமாக எங்களுடைய தொல்லையில் நீங்கி நன்றாக நாங்கள் இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு இறைவனுக்கு தீப தூப கற்பூர ஆர்த்தி காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் விநாயகரை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய தீராத சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் விரைவாக தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. கண்டிப்பாக பித்ரு தோஷத்தால் இருப்பவர்கள் இந்த பூஜையை செய்து வாருங்கள். கட்டாயம் பித்ரு தோஷம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எந்த விதமான தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் கண்டிப்பாக விலகி உங்களுக்கு நன்மை பெயரும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.